விஜய் சினிமாவில் என் செய்கை சும்மா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் விஜய் மாநாட்டில் பேசின செய்கையும் சும்மா சிறப்பாக இருந்திருக்கு. விஜய் பேசினது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
ஹாய் மக்களே, தமிழக அரசியல் களத்தில் விஜயோட ரெண்டாவது மாநாடு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது விஜயோட மாநாட்டில் ரொம்ப முக்கியமாக பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் ஸ்டாலின் அங்கிள் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை தான். இதை தவிர விஜய் செய்த ரெண்டு புதிய சாதனைகள் இந்த விஜயோட மாநாட்டில் இருக்குது. அதையும் தான் நம்ம இன்டெப்த்தாக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக எப்படி சொல்லணும் அப்படின்னா, சர்ச்சையை தான் இந்த இடத்துல முக்கியமாக நம்ம கோடிட்டு சொல்லணும். எப்படி அப்படின்னா, விஜய் தன்னுடைய பேச்சில் my dear uncle, Stalin uncle அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னார். வெரி ரேங்க் அங்கிள் அப்படின்னா நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி, நக்கலோட உச்சம் கிண்டலோட உச்சம்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ தூரம் விஜய் இறங்கி மு க ஸ்டாலினை செஞ்சிருக்காரு, செய்கை மூலமாக செஞ்சிருக்காரு தான் சொல்ல தோணுது. இப்படி தன்னுடைய பேச்சில் பலவிதமாக மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் விஜய். இந்த வார்த்தைகளை அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னு கேட்டால் எஸ், அவ்வளோ பெரிய சர்ச்சையை இது உண்டு பண்ணியிருக்குன்னு தான் சொல்ல தோணுது. அரசியல் நாகரிகம் இல்லாமல் தனிநபர் தாக்குதலில் வந்து விஜய் நடத்திருக்க கூடாது அப்படின்னு பலரும் குற்றம் சாட்ட ஆரம்பித்தாங்க. பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தாங்க. சிலர் இது அரசியல் களத்தில் விஜயோட துணிச்சலான பேச்சு அப்படின்னு சில பேர் ஒரு பக்கத்தில் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் மு க ஸ்டாலினை பேச வைக்கக்கூடிய முயற்சி இதுன்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் திருவாரூரில் ஒரு வழக்கறிஞர் வந்து விஜயோட இந்த பேச்சுக்கு எதிராக போலீஸில் போய் புகார் தெரிவிச்சிருக்காரு. அதே சமயத்தில் நடிகர் சூரியும் அரசியலை தாண்டி இந்த மாதிரிலாம் நாகரிகம் மற்றும் பேச வேண்டாம், நாகரிகத்தோடு அனைவரும் பேச வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கே எஸ் ரவிக்குமார் சர்ச்சையை பற்ற வச்சிருக்காரு, அங்கிள்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. இப்படி இந்த விவகாரம் சூடுக்கு மேலே சூடாகி சூட்டை கிளப்பி இருக்குன்னு தான் சொல்ல தோணுது. இந்த இடத்துல என்னன்னா, விஜய் மற்றும் தன்னுடைய கட்சியோட அரசியல் பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை விஜய் தொட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. முக்கியமான முதல் விஷயம், இது திட்டமிட்ட பேச்சு தான். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பேச வைக்கக்கூடிய, அவர் வாயால் விஜய்க்கு பதில் சொல்ல வைக்கக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம், மாநாட்டு மேடையில் விஜய் எடுத்த செல்ஃபி வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் பயங்கரமாக அதிர வச்சிருக்கு. எப்படின்னா, இந்த வீடியோ தென்னிந்தியாவில் நூறு மில்லியன் லைக்ஸை பெற்று முதல் இன்ஸ்டாகிராம் வீடியோ அப்படிங்கிற மிகப்பெரிய சாதனையை இது படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது விஜய் ரசிகர்களுடைய பலம் அரசியல் தளத்தில் எவ்வளோ தூரம் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஒரு சினிமா ஸ்டார் அரசியல் மேடையில் நிகழ்த்திய இந்த சாதனை அனைவரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இது போன்ற சாதனை இதற்கு முன்னாடி யாருக்குமே இல்லை, இனிமேல் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு பேசப்படுது.
இரண்டாவது அல்லது மூன்றாவது முக்கியமான சாதனை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த மாநாட்டு இந்த மாநாட்டில் திரண்ட மக்களுடைய கூட்டம் இருக்குல்ல, ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருந்த அந்த மாநாட்டு திடலில் வந்து மக்கள் வெள்ளத்தால் சும்மா நிரம்பி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இது கட்சி தொடங்கிய குறுகிய காலத்தில் விஜய் நிகழ்த்திய மிகப்பெரிய சாதனையாக இது பார்க்கப்படுது. அதாவது அந்த மாநாட்டு திடலில் ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் இருக்கைகள் மட்டும்தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் அதை தாண்டி மக்கள் திரண்டு வந்ததை கண்ட அரசியல் வந்து அரசியல் நோக்கர்கள், மற்ற அரசியல் கட்சிகள்லாம் வியந்து போய் அப்படியே மிரண்டு போய் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட பத்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்களாம் வந்தாங்கன்னு தாவேக்காவினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக பார்க்கக்கூடிய முயற்சியாக தான் விஜய் மேற்கொண்டார். அப்படி தான் தா தாவேக்காவும் அப்படி தான் பார்க்குது, அரசியல் விமர்சகர்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. மொத்தத்தில் madurai மாநாடுங்கிறது விஜய்க்கு ஒரு புதிய அரசியல் பாதையை வகுத்து கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. செல்ஃபி வீடியோ முதல் சமூக ஊடகத்தில் மாநாட்டு மக்கள் கூட்டத்தால் களத்தில் அவர் செய்த சாதனைகள் தமிழக அரசியல் களத்தில் விஜய் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி இருக்காரு அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. அதே போல் அவருடைய ஸ்டாலின் அங்கிள் பேச்சு, அவர் இனி மென்மையான விமர்சனங்களை மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை, இப்படி இப்படியெல்லாம் விஜய்க்கு பேச தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிரூபித்து காட்டியிருக்கு அப்படின்னு விஜயனுடைய ரசிகர்களை தாவேக்கா தொண்டர்களோட மத்தியில் இது பேசும் பொருளாக மா மாற்றி இருக்கு அப்படிங்கிறதான். இந்த மாநாடு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? விஜயனுடைய சாதனைகள், அவருடைய பேச்சுகள், இதை பற்றியெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா ஒருவேளை விஜய் தவறாக பேசியிருந்தா tamilaga vettri kazhagam தொண்டர்கள் உட்பட தங்களை தங்களை தாங்களே மாற்றிக்கொள்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அல்லது விஜய் இன்னும் அண்ணாமலை மாதிரியான அதிரடியான அரசியலை இன்னும் முன்னெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய, நீங்கள் பதிவிடக்கூடிய கமெண்ட்ஸ் tamilaga vettri kazhagaத்துக்கு மட்டுமில்லாமல் விஜயோட பார்வைக்கும் சென்று தன்னுடைய இன்னும் அதிரடியான அரசியலை முன்னெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸ் இன்னும் வலிமையாக அதிக அதிக அளவில் பேசும்படியாக இருந்தால் அதையும் நாங்கள் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து நாங்கள் இன்னொரு வீடியோ பதிவிடுறோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நன்றி.